மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிக்கிறவங்களுக்கு நற்கதி கிடைக்கும், சொர்க்கலோக பாக்கியமும் கிடைக்கும்ங்கிறது நம்பிக்கை. முழுமையா இந்த விரதத்தை கடைபிடிச்சா தீராத நோய்களும் தீரும், சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். தொடர்ந்து இருபத்தி நாலு வருஷம் சிவராத்திரி விரதம் இருந்து வந்தா அவங்க சிவகதியை அடைவாங்க. அதோட அவங்களோட இருபத்தோரு தலைமுறையும் நற்கதி அடைவாங்கங்கிறது ஐதீகம். அதோடு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனும் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. பக்தியும் பூஜைகளும் விரதங்களும் தியான யோகங்கள் எல்லாமே ஈஸ்வரனை அடையிறதுக்கு தான். அதுக்கு உடல் பலமும் மன பலமும் அவசியம் வேணுங்கிறத கருத்துல வச்சுண்டு இந்த விரத முறைகளை நம் முன்னோர்கள் கடைபிடிச்சிருக்காங்க. உணவையும் உறக்கத்தையும் விளக்குனா புலன்கள் தானாவே அடங்கும். இந்த ரெண்டையும் விலக்கி சிவனுக்காக நாம விரதம் இருக்கிறது தான் இந்த சிவராத்திரியோட நோக்கம். சோ நாமளும் இந்த விரதத்தை கடைபிடிச்சு சிவன் அருளால எல்லா வரங்களும் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்குவோம். ஓம் நமச்சிவாய.